பைபிள் பழைய ஏற்பாட்டுல மோசேஸ் வந்து என்னை போல் ஒரு தீர்க்கதரிசியின் வருவார்னு சொல்றாங்க. அது மாதிரி கர்த்தரும் உன்னை போல் ஒரு தீர்க்கதரிசி அஹ், வருவார்னு சொல்றாருல மோசேயை பார்த்து. இது இயேசுநாதரா இருக்க முடியாது என்று ஏகப்பட்ட சான்றுகள் இருக்குங்க. அதுல ஒண்ணு வரி- வரிசைப்படுத்தினோம்னா, இயேசுவை பொறுத்த வரைக்கும் அவர் தீர்க்கதரிசியா மட்டும் பார்க்கப்படலை, அவர் கடவுளின் குமாரராகவும் கா- பார்க்கப்பட்டார். அப்ப தீர்க்க தீர்க்கதரிசியா அதுக்கு பிறகு வந்த அஹ், மோசேவின் சகோதரர் இஸ்மவேல் கோத்திரத்தில் வந்த முகமது நபியை தான் குறிக்கும். அடுத்து இயேசு கிறிஸ்துவுடைய பிறப்பு இருக்குல்ல, அது வந்து தந்தை இல்லாமல் அதிசயமா பிறந்தவர். அப்ப உன்னை போன்று என்னை போன்று என்று சொ- என்ற அர்த்தத்தை வா- விடுவிட்டு போதா? மோ- இயேசுநாதர் வந்து தந்தை இல்லாமல் பிறந்தவர். ஆனா தந்தைக்கு பிறந்த மோச மோ- மோ- மோசேவும் நபிகள் நாயகமும் தான் இதை குறிக்கும். அது போக நபிகள் நாயகம் வந்து இல்லறத்தில் ஈடுபட்டாங்க, மோசேவும் இல்லறத்தில் ஈடுபட்டாங்க. ஆனா இயேசுநாதர் இல்லற வாழ்க்கையை வாழல. அவரு வாழ்க்கை ஃபு- வாழ்க்கை ஃபுல்லா பைபிளின் பிரகாரம் பிரம்மச்சாரியத்தான் இருந்தாங்க. அடுத்து வந்து அஹ், என்ன செஞ்சாங்கன்னா, வாழும்போது தீர்க்க தரிசனத்துக்கு தீர்க்கதரிசி என்ற அங்கீகாரம் இயேசுநாதருக்கு கிடைக்கவில்லை. ஆனா வாழும்போதே இயேசுநாதருக்கு மோசேவுக்கும் அஹ், தீர்க்கதரிசி என்ற அங்கீகாரம் ப- இஸ்ரவேல் ஜனங்க கொடுத்தாங்க. அது மாதிரி அரேபியர்கள் வந்து இஸ்மவேல் ஜனங்கள்ல இருந்து வந்த முகமது நபியை அங்கீகரிச்சாங்க. அவர் தான் முகமது நபி, அவர் இறைவன் தூதர் தாண்டு அவர் பின்னாடி போனாங்க. அடுத்தபடியாக மோ கடைசி கடைசி வரை இவர் வந்து விரட்டப்பட்டார் தான், விரட்டப்பட்டாரே ஒழிய இயேசுநாதர் வந்து ஜ- வி- விரட்டப்பட்டார். எதுல இருந்து? இஸ்ர ஜெருசலத்திலிருந்து இஸ்ரவேல் ஜ- கோத்திரத்திலிருந்து விரட்ட விரட்டப்பட்டார். ஆனா ஆட்சி அதிகாரம் படைத்தவர்களாக மோசேவும் இருந்தார், இஸ்மவேல் கோத்திரத்திலிருந்து வந்த ம- நபிகள் நாயகம் இருந்தார். ஆக இந்த உன்னை போல் என்று இயேசு மோசேவும் அஹ், கர்த்தரும் என்னை போல் என்று மோசேவும் சொல்லும் அந்த தீர்க்க தரிசனம் யாருன்னு கேட்டா அது நபிகள் நாயத்தான் குறிக்கும் என்று சொல்ல முடியுங்க.